தேர்தல் அமைப்பு அடித்தட்டு பணியாளர்களை தாங்க முடியாத எல்லைக்கு தள்ளிக்கொண்டே செல்வதாக கன்னியாகுமரி நாடாளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த் குற்றம் சாட்டியுள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் முரதாபாத் மாவட்டத்தை சேர்ந்த ஆசிரியர் சர்வேஷ் சிங் வாக்குச்சாவடி நிலை அலுவலராக பணியாற்றி வந்தார். இவர் நேற்று முன்தினம் இரவு தனது வீட்டில் உள்ள அறையில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். முன்னதாக சர்வேஷ் சிங் தான் SIR பணிச்சுமை காரணமாக தற்கொலை செய்து கொள்ளப் போவதாக கடிதம் எழுதி வைத்திருந்தார். அந்த கடிதத்தை கைப்பற்றிய போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த சம்பவம் தொடர்பாக தனது எக்ஸ் பக்கத்தில் கன்னியாகுமரி நாடாளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த் வெளியிட்டுள்ள பதிவில், சரியான நடவடிக்கை எடுப்பதற்கு முன் இன்னும் எத்தனை உயிர்கள் பலியிடப்பட வேண்டும் என்று கேள்வி எழுப்பியுள்ளார். இது ஒரு தனிப்பட்ட சம்பவம் அல்ல என்றும், அர்த்தமுள்ள தேர்தல் சீர்திருத்தங்களின் அவசர தேவை பல ஆண்டுகளாக மீண்டும் மீண்டும் எழுப்பப்பட்டு வருகிறது என்றும் குறிப்பிட்டுள்ளார். இந்த தேர்தல் அமைப்பு அடித்தட்டு பணியாளர்களை தாங்க முடியாத எல்லைக்கு தள்ளிக்கொண்டே செல்கிறது என்று குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் இதுபோன்ற இயக்கங்கள் எவ்வாறு செயல்படுத்தப்படுகின்றன என்பது குறித்து முழுமையாக மறுபரிசீலனை செய்யப்பட வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ள விஜய் வசந்த், நிர்வாக இலக்கை விட மனித உயிர் விலைமதிப்பற்றது என்று தெரிவித்துள்ளார்.